சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ஜாதகத்தில் இருக்கும் மாந்தி, இந்த மாந்தியை என்ன தான் பண்ணுறது, எத்தனை பரிகாரம் தான் பண்ணுறது, எப்படி பண்ணாலும் இந்த மாந்தியினுடைய தாக்கமானது குறைய மாட்டேங்குது. வாழ்க்கையில் பரிகாரங்கள் எல்லாம் செய்த பிறகும் எந்தவித மாற்றமும் ஏற்பட மாட்டேங்குது. ஒரு நிரந்தரமான ஒரு உறுத்தலும் வித்தியாசமான சில விஷயங்களும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடரும் இந்த மாந்தி பற்றி ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. எதுதான் உண்மை, என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் கடக்கிறது, லட்சியங்களையும் குறிக்கோள்களையும் எப்படி அடையிறது, எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கவே மாட்டேங்குது. ஒரு மாதிரியான ஏற்ற இறக்கமான நிலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நிரந்தரத்துவமும் நிலையான ஒரு ஒரு வாழ்க்கையும் ஒரு ஸ்திரத்தன்மையும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான ஜாதகர்கள் நிறைய அன்பர்கள், நிறைய பக்தர்கள் நிறைய ஆலயங்களுக்கு போகிறதும் அதுக்கான பரிகாரங்களை தேடுறதும் நிறைய ஜோதிட ஆலோசனையில் இதை வந்து ஒரு முக்கிய வாதங்களாகவும் இது பற்றின ஒரு பெரிய கர்மா டீட்டெயிலாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறோம் காலங்காலமாக. இன்றைக்கி இது பற்றி ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறதுக்காக அம்மா அந்த பதிவை வெளியிடுறேன். இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில முக்கியமான உங்களுடைய மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு பதில் வந்து கிடைக்கும், ஒரு தெளிவும் தீர்வும் வந்து கிடைக்கும். எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். ஆக்சுவலாக இதெல்லாம் நான் வெளியே சொல்கிறதே கிடையாது, இருந்தாலும் நிறைய மக்களுக்கு போய் சேரணுங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்டு பயனடையலாம். சரி, இப்போ ஜாதகத்தில் இருக்கும் மாந்தி, இந்த மாந்தி ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். நான் இதை பற்றி முதல் பதிவே நான் இதை தான் வந்து போட்டிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஜாதகருக்கு லக்கணத்தில் மாந்தி இருந்தால் என்ன செய்யும்? இந்த மாந்தி அப்படின்னா முதல்ல என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. லக்கணத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பிறந்த இடமே பகையாக இருக்கும். பெற்ற தாயினுடனான உறவு வந்து நல்லா இருக்காது. தாயே அவருக்கு எதிரியாக இருப்பாங்க. தாய் நல்லவங்களாக இருப்பாங்க, இவங்க அவங்கள சரியாக புரிஞ்சுக்காதவங்களா இருப்பாங்க. அப்படி தான் இருக்கும். தாய் எப்போவுமே தப்பானவங்களாக இருக்க மாட்டாங்க. தாயை வந்து இவங்க சரியாக புரிஞ்சுக்காதவங்களா இருப்பாங்க. சொந்த குடும்பத்து மேலேயே ஒரு விதமான பகையும் விரோதமும் ஒரு ஒரு மனக்கசப்பும் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு லக்னத்தில் மாந்தி இருக்குது அப்படிங்கிறப்ப எத்தனை பரிகாரம் வெளியில் எங்கே செஞ்சால் எப்படி தீரும்? அந்த பரிகாரத்தை வந்து தீர்க்கவே முடியாது. அதாவது அந்த குறையை வந்து தீர்க்கவே முடியாது. அது அவங்க மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், கர்மா சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த இடத்துல இவங்க மாந்தியை எப்படி கிளியர் பண்ணி அவங்க அதை சுமூகமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, தாயாருனுடனான அவங்களுடைய உறவை மேம்படுத்திக்கிறதுனால மட்டும்தான் அங்கே இருக்கிற மாந்தி வந்து சரியாகும், நிற்கும். அதாவது பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க. இந்த மாந்தி அப்படின்னா பிராரப்தம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சஞ்சித்த கர்மானா நீங்கள் முன் ஜென்மத்தில் பண்ணியிருக்கீங்க, அது என்னதுன்னு உங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? ஆனால் பிராரப்தம் அப்படின்னா நீங்கள் இப்போ பிறந்ததுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ உங்களோட உதாரணமாக ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு முப்பது வருஷ காலமாக என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் பிராரப்தம் அப்படின்னு அர்த்தம். இந்த பிராரப்தத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, இது நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறது தானே, அங்கே தானே உங்களுக்கு பிரச்சனை போய் உட்காருது. மாந்தின்னா பிராரப்த கர்மா அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ இன்னொரு ஜாதகர் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் இடத்துல மாந்தி உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. குடும்பத்தில் எப்போவுமே பிரச்சனை, எப்போவுமே ஆர்கியூமெண்ட். ஒன்று குடும்பத்தில் இவர் பகையாக இருப்பார், இல்லை குடும்பம் இவருக்கு பகையாக இருக்கும், இல்லை குடும்பத்தில் இருக்கிற ஏதாவது யாராவது ஒரு பர்டிகுலர் நபர் இவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இவர் குடும்பம் சார்ந்த கர்மா சின்ன வயசில் ஏதாவது பண்ணியிருப்பார். ஏன் பர்டிகுலர் அந்த நபர் வந்து இவருக்கு எதிரியாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அந்த பர்டிகுலர் நபரோ இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு சங்கடம் இருக்குது அப்படின்னா அந்த சங்கடத்திற்கான மூல காரணம் என்ன, அங்கே தான் மாந்தி வந்து உட்கார்ந்துருப்பார். மாந்தின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பிராரப்தம்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ அது ரிலேட்டடான விஷயம்தான் அங்கே உங்களுக்கு தடையாக இருக்கும். அப்படி யாருக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதை நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாந்தியினுடைய தாக்கமும் தடையும் உங்களுக்கு வந்து விலகும். இப்போ மூணாம் இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூணாம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? மூணாம் இடத்துல ஒருத்தருக்கு ஜாதகத்தில் மாந்தி உட்கார்ந்துருக்கு. அவர் பலவிதமான முயற்சிகள் எடுக்கிறார். ஒரு தொழில் துறையில், ஒரு கல்வித்துறையில், இல்லை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறார். அவருக்கு அது நடக்கவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கணும். காரணம் என்னென்னா, கற்றுக்கொண்டதை அவர் எப்படி பயன்படுத்துகிறாரு. உதாரணத்துக்கு ஒரு ஆசான் இல்லாமல், ஒரு குரு இல்லாமல் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அவங்க அதில் ஜெயிக்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த முயற்சி வந்து தடங்கலாகும். அந்த இடத்துல மாந்தி உட்காந்துருப்பார். அதுதான் பிராரப்தம். பிராரப்தம்ங்கிற கர்மா தான் மாந்தி உருவெடுத்து உங்களுக்கு உட்காந்துருக்கு. இப்போ நீங்கள் ஆசான் இல்லாமல் குரு இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க, அந்த விஷயத்து மூலமாக நீங்கள் ஒரு வெற்றியாளராக ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது நடக்காது. ஏன்னா நீங்கள் அறகுறையாக இருக்கீங்க அப்படின்னு கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல ஒரு முறையான ஒரு விஷயம் இல்லாமல் அதை நீங்கள் ஜெயிக்க முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுபோல் கல்வியை நீங்கள் முறையாக படித்து முறையான ப பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி நீங்கள் டிகிரி வாங்கியிருக்கீங்களா, படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் ஒரு சின்ன சின்ன உதாரணம் தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒருத்தரை பார்த்து காப்பி அடித்து அதில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கல்வியினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கல்வி சார்ந்த ஒரு துறையில் முன்னேற வர முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஒருத்தர் காப்பி அடித்து ஒரு பரீட்சை எழுதி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றி தராது. அதே போல் எந்த ஒரு தொழிலையுமே நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு அதை அப்படியே பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா வெற்றி ஆகாது. இப்போ நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய சாமி இதில் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரியே ஒரு வேஷம் வந்து போட்டுக்கிட்டு அவங்கள மாதிரியே அதே மாதிரி நம்மளும் போய் அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்காது. இப்போ நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்க, உங்களுக்கு சீனியாரிட்டியில் ஒரு வேலையில் இருக்கிறாங்க, அதை பார்த்து காப்பி அடித்து நீங்களும் உங்களை க்ரியேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்காது. அப்போ உங்களுடைய அந்த முயற்சியில் தடையாக இருக்கிறது எது அப்படின்னா உங்களுடைய பிராரப்தம். பிராரப்தம் இன் the sense நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த செயல், அதுதான் அங்கே மாந்தி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்கள் வெளியில் போய் பரிகாரம் செய்கிறதுனால இது தீருமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ நான்காம் இடம், இந்த நான்காம் இடத்துல மாந்தி உட்கார்ந்துருக்கு அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், கம்ஃபர்டபுள் ஜோன், ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணுறது. எந்த உறவாது எந்த ரிலேஷன்ஷிப்பாவது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்கள் மனைவியோ உங்கள் தாயோ சகோதரியோ இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒரு நட்போ, இந்த மாதிரி யார் இருக்கிறாங்களோ, ஆணோ பெண்ணோ யாருக்காக இருந்தாலும் இது வந்து பொருந்தும். நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அவங்களால நீங்கள் சுகமாக இருக்கீங்க, ரொம்ப திருப்தியாக இருக்கீங்க, ஒரு நிறைவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல மாந்தி போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா என்ன பலன், என்ன மாதிரி அதை நீங்கள் பிராரப்தமாக புரிஞ்சுக்கணும். இதில் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கூட அடங்கும், நீங்கள் வாங்க நினைக்கிற வண்டி வாகனங்கள் கூட அடங்கும். அப்படி நீங்கள் அந்த இடத்துல அந்த சுகஸ்தானத்தில் மாந்தி உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு அங்கே சுகமாக இல்லை. இப்போ நான்காம் இடத்துல மாந்தி உட்காந்துருக்குன்னா அப்படி சுகமாக இருக்கக்கூடிய இடமானது சுகமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன் இல்லை? நீங்கள் இப்படி உங்களுக்கு சுகமாக இருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு என்ன துன்பம் பண்ணியிருக்கீங்க, என்ன துரோகம் பண்ணியிருக்கீங்க? அப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கும் பட்சத்தில் அது எப்படி சுகம் உங்களுக்கு அங்கேருந்து கிடைக்கும்?
ஒரு திருப்தியும் ஒரு கம்ஃபர்டபுளும் எப்படி கிடைக்கும்? ஸோ அந்த இடத்தில் சுகஸ்தானத்தில் மாந்தி இருந்தால் சுகங்கள் பறிக்கப்படும், சுகங்கள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். புரியுதுங்களா? சுகங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, கம்ஃபர்டபுள், நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது. புரியுதுங்களா? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிற ஒரு உறவுகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதை தாயாரினுடைய சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. தாயினாலே சுகஸ்தானம் அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்து இருக்குது. தாய் எப்பவுமே குழந்தைங்களுக்கு தன்னுடைய வாரிசுகளுக்கு சுகத்தையும் நன்மையையுமே கொடுக்கக்கூடியவங்க. அதனால் தாயாரினுடைய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாமே அடங்கும் உங்களுக்கு. ச சகோதரிகள் இருந்தாலும் வந்து சேரும், நண்பர்கள் இருந்தாலும் வந்து சேரும். ஸோ உங்களுடைய வண்டி வாகனங்கள் இருந்தாலும் சேரும். உங்களுக்கு இப்போ சில பேருக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பைக்கு இல்லை ஒரு காரு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வாங்கவே முடியாது, தடையாகவே இருக்கும். எத்தனை வாட்டி அதுக்காக பணம் சேர்த்து வச்சாலும் அதை வந்து வாங்கவே முடியாது. ஏன் வாங்க முடியலை அப்படின்னா, நீங்கள் ஏதாவது வண்டி ரிலேட்டடாக பிரச்சனை பண்ணி வச்சுருப்பீங்க, உங்கள் கர்மா அங்கே உட்காந்துருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் யாருடைய வண்டிக்காவது ஏதாவது பண்ணியிருக்கலாம், சம்திங். அதை நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். அதுதான் பிராரப்தம் அப்படிங்கிற மாந்தி. சரிங்களா? இப்போ ஐந்தாம் இடத்தில் மாந்தி. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, இந்த மாதிரி வரக்கூடிய ஹெரிடிட்டி, பின்னோக்கி போகக்கூடிய நம்ம வந்த வம்சாவழி, இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். இப்போ இந்த இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இப்போ உங்கள் தாத்தா இருக்கார், அவர் வாழ்ந்த காலத்தில் நிறைய சொத்துக்கள் இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து உங்கள் பேருக்கே எழுதி கொடுத்துருக்கலாம், எழுதியே கொடுத்துட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். தாத்தாவினுடைய சொத்து உங்கள் அப்பா வழியாக உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வந்துருச்சுன்னே வச்சுக்கோங்க. அப்படி இருந்தும் அதை உங்களால் யூஸ் பண்ண முடியல, ஏதோ டாக்குமெண்ட் இஷ்யூ, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கு. என்ன காரணம்? அந்த தாத்தா அந்த சொத்துக்களை எப்படி வாங்கினாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவர் வாங்கியிருக்காரு, அது என்ன சம்பாத்தியத்தில் வாங்கினார், எப்படி வாங்கினார், முறையானதா இல்லை ஏதாவது இல்லீகல் இஷ்யூ பண்ணி வச்சுருக்காரா தெரியாது. ஆனால் அது உங்களுக்கு அனுபவிக்கக்கூடாது, உங்களுக்கு அது கைக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல மாந்தி உட்காந்துருக்கு அப்படின்னா அதை நீங்கள் பாசிட்டிவாக புரிஞ்சுக்கணும். சரி, உங்ககிட்ட நல்ல கர்மாஸ் இருந்து அதை நீங்கள் வாங்கி அனுபவிக்கிறதுனால கூட உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம், அது உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு மாந்தி வந்து அந்த இடத்துல செயல்படும். ஸோ ஐந்தாம் இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி உட்கார்ந்துருக்கு அப்படின்னா தடை தடை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், சஞ்சித்த கர்மா, அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லையே. நான் தான் மாந்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பிராரப்தம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல மாந்தி உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, நன்மையை பண்ணுறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் நல்லவங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த கர்மா உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அது உங்களுக்கு வேண்டாம், அது மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே டிஸ்டர்பன்ஸ் பண்ணிவிட்டு இடைஞ்சல் பண்ணிவிட்டு உங்கள் கைக்கு கிடைக்காம வச்சுருப்பார். இதெல்லாம் ஒரு உதாரணம் தான், சரிங்களா? இதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கும். சில பேருக்கு குழந்தையே இல்லாமல் இருக்கும். இந்த குழந்தையே இல்லாமல் இருக்கிறதுக்கும் கூட இந்த ஐந்தாம் இடம் வந்து காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் சொல்ல முடியும், சரிங்களா? அதே போல் ஆறாம் இடத்துல மாந்தி மாந்தி ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் வெளியிலிருந்து வரக்கூடிய செல்வாக்கு, நண்பர்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பப்ளிக் கான்டாக்ட்ஸ், உங்களுடைய ஹெல்த், இதெல்லாம் வந்து நிர்ணயிக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் பாவம். இந்த ஆறில் ஒருத்தருக்கு மாந்தி உட்கார்ந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் சில நண்பர்களால் நீங்கள் தகாத சில விஷயங்களை செய்திருக்கலாம். அதனால் உங்களுக்கு அந்த கான்டாக்ட்ஸ், நீங்கள் பப்ளிக் வச்சுருக்கிற கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லதாக கிடைக்காமல் தீய டைரக்ஷன்லேயே உங்களை டைரக்ட் பண்ணுறதாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆறாம் பாவம்ங்கிறது பப்ளிக் கான்டாக்ட்ஸ் இல்லையா? இதில் வந்து மாந்தி உட்காந்துருக்குன்னா சில பேருக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு எல்லாமே கூட நடக்கும். என்ன ஏன் அங்கே வந்து வேறு என்ன கிரகம் கூட உட்காந்துருக்குங்கிறதையும் பார்க்கணும், சரிங்களா? அங்கே ஒரு உதாரணத்துக்கு இப்போ ராகு உள்ளே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ராகுவும் மாந்தியும் ஆறாம் பாவத்தில் ஒருத்தருக்கு உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபுல்லாக டேமேஜ் தான், டேமேஜ் செக்ஷனை தான் கூட்டிகிட்டு போய் காமிக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் மாந்தி பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்க இதை நீங்கள் எப்படி கண்டினியூ பண்ணணும்? இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, பரிகாரம் இந்த சென்ஸ் என்னது, திரும்ப நான் அதை செய்ய மாட்டேன், ஒரு தவறு நான் செஞ்சுட்டேன், திரும்ப நான் அதை செய்ய மாட்டேன், என்ன நான் திருத்திக்கிறேங்கிறது தான் பரிகாரம், சரிங்களா? திரும்ப திரும்ப அதையே செஞ்சீங்கன்னா, நீங்கள் போய் ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப திரும்ப அதையே செஞ்சீங்கன்னா எப்படி அது வந்து சரியாகும்? இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். சரி, ஏழாம் பாவத்தில் ஒருத்தருக்கு மாந்தி உட்காந்துருக்கு. ஏழாம் பாவம்ங்கிறது வாழ்க்கையினுடைய நெடுங்காலத்துக்கு தொடர்பு கூடிய ஒரு உறவை குறிக்கக்கூடியது. இது கலத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. மனைவி அல்லது கணவன் இந்த இடத்த வந்து குறிக்கக்கூடியது. ஸோ இந்த இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி உட்காந்துருக்கு, வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனையாகவே இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனையாகவே இருக்குது, இல்லை கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, தடையாகவே இருக்குது, என்ன பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது. ஸோ கல்யாணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கை பார்ட்னர் வந்து லைஃப் ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க. ஸோ இது சரியாக அமையலை, அமைஞ்சும் மற்றவங்களுடைய ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி ஏதோ ஒன்று அமைஞ்சு கல்யாணம் ஆகிடுச்சு, சேர்ந்து வாழ முடியல அல்லது விவாகரத்தாக இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த இடத்துல மாந்தி இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதை நீங்கள் வந்து பார்க்கணும். ஏற்கனவே நான் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன், பிராரப்தம் நீங்கள் பண்ணினது தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் அங்கே ரவுண்டாக போயிட்டு ஒரு மூட்டை அப்படி உட்காந்துருக்கிற மாதிரி அர்த்தம். நீங்கள் பண்ணியிருக்கிறது தான். இப்போ மனைவி உங்களை பிரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க பிரிஞ்சு போகிற மாதிரி நீங்கள் ஏதோ பெரிய சம்பவம் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? அதனால் அவங்க வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணுமே தவிர பூஜை பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து அப்படியே உட்காந்துருந்தா சால்வ் ஆகாது.
ஸோ ஏழாம் பாவம்ங்கிறது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். கரெக்டான அட்வைஸ் எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். எட்டாம் பாவத்தில் மாந்தி. இப்போ எட்டாம் பாவம்ங்கிறது உங்களோட ஆயுள், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது. இப்போ எட்டாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மையான ஒரு விஷயம். எப்படின்னா எட்டாம் பாவம்ங்கிறது உங்களுடைய ஆயுள் காலம். எட்டாம் பாவத்தில் மாந்தி இருந்ததுன்னா நீங்கள் நீண்ட ஆயுள் காலம் இருப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் உயிரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு விடாது, அது அங்கே தடையாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். மாந்தி மாந்தி எட்டில் உட்காந்துருக்குன்னா நீண்ட ஆயுள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல அங்கே மாந்தி உங்களுக்கு பாசிட்டிவாக செயல்படுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சஞ்சித்த கர்மாவை கன்சிடர் பண்ணி அங்கே வந்து உட்காந்துருப்பார் மாந்தி. அந்த இடத்துல அஞ்சுலேயும் எட்டுலேயும் சஞ்சித்த கர்மாவை கன்சிடர் பண்ணி தான் மாந்தி வந்து உட்காந்துருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், உங்களுக்கு உயிர் போகிற போகிற ஒரு நிலைமைகள், ஒரு விபத்துகள், ஒரு இதெல்லாம் போனால் கூட உயிரோடு நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட தப்பிச்சு வந்துடுவீங்க. என்னென்னா மாந்தி அங்கே உட்காந்து உங்களை காப்பாற்றி விட்டுருவார். புரியுதுங்களா? அங்கே வந்து அவர் பாசிட்டிவாக செயல்படுவார். பட் இதில் என்னென்னா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நீங்கள் ஒரு லாட்ரியில் பணம் எடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு கிஃப்ட்டு மூலமாக, சில பேர் ஃபங்க்ஷன் பண்ணிவிட்டு நிறைய ரிலேஷன் கிட்டேருந்து கிஃப்டெல்லாம் வரும், அது வச்சுட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் எதிர்பார்க்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அது மாதிரி எதுவுமே வராது. வந்தால் வந்து என்ன வரும், கடிகாரம், பூங்கொத்து, இந்த ப ப பேப்பரில் வர கிஃப்ட் இதுதான் வரும். தங்கமோ பானையோ அப்படியே பித்தளை பாத்திரத்தில் சீரோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வராது. ப்ராஃபிட்டபுளான அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வராது. ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே அது வரதை எடுத்து நீங்கள் குப்பையில் தான் போடணும். அந்த மாதிரி ஐட்டம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்து பார்க்கலாம். ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தையார் வழியில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம். அப்பா வந்து உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? சில பேருக்கு அப்பா ரொம்ப எதிரியாக இருப்பாங்க. அப்பா மூலமாக கிடைக்கிற எந்த விஷயமுமே அவங்களுக்கு கிடைக்காது. ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்பாவும் பையனும் இல்லை அப்பாவோ பொண்ணும் எதிரியாக இருப்பாங்க. அப்பாவும் பையனுக்கும் இல்லை அந்த மகளுக்கும், தா அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் நடுவில் நிற்கிற அந்த ஒரு செவுரு தான் அந்த மாந்தி. அப்போ நீங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதது எதையோ செஞ்சுருப்பீங்க. அப்பா எப்படி எதிரி ஆகிறாரு? உங்களை குழந்தையிலேருந்து பெற்று வளர்த்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கிற அப்பா எப்படி எதிரி ஆகிறாங்க? அப்படி பண்ணுறாங்க, அப்படி ஒரு எதிரி அங்கே அவங்க உருவாகிறாங்க அப்படின்னா நீங்கள் அப்பாவுக்கு பிடிக்காத எதையோ வந்து செஞ்சுருப்பீங்க. அதை நீங்கள் சால்வ் பண்ணி அப்பா கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டு சரணடையும் பொழுது அந்த இடத்துல மாந்தி வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். சரி, பத்தாம் பாவத்தில் மாந்தி. இந்த பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய இடம், நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கோச்சாரத்தில் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் மாறுபடும். சரிங்களா? இப்போ பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய கோச்சாரத்தின் வழியாக வரும்பொழுது எங்கே வருது? மகரத்தில் வருது. சனீஸ்வரனுடைய டார்க் ரூமில் வருது. இந்த இடத்துல டார்க் ரூம் இது வந்து இது உள்ள என்ன கிடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. சனீஸ்வரன் தான் அதோட சாவியை வச்சுருப்பார். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரம் கர்ம கோச்சாரத்தில் வரும்போது கர்மா ரிலேட்டடாக அத்தனையும் உள்ளே வச்சுருப்பார். யார் யார் என்னென்ன கர்மா பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன தொழில் கிடைக்கணும், என்னென்னது கிடைக்கக்கூடாது, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பாவம் பண்ணியிருக்காங்க, அத்தனையும் அவர் மகரத்தில் வச்சு லாக் பண்ணி வச்சுருப்பார். ஸோ இந்த இடத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா பெரிய லாக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் மாந்தி இருக்குன்னா உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்க போகுதுன்னே உங்களுக்கு வந்து தெரியாது. ஒரு மாதிரி உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு காலாண்டுக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். எவ்ரி த்ரீ மந்த் ஒன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடந்துகிட்டே இருக்கும். உங்களோட ஃப்யூச்சர் என்ன, எப்படி வரப்போகுதுங்கிறதே உங்களுக்கு புரியாது. ஏன்னா அது லாக் பண்ணி வச்சுருப்பார். ஸோ பத்தில் மாந்தி உட்காந்துருந்தா மறைவு, உள்ளே என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியாத மறைச்சி வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டேபிளான மனநிலையில் இருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ பதினோராம் பாவத்தில் மாந்தி. இப்போ பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். இந்த இடத்துல உங்களுக்கு மாந்தி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய ப்ராஃபிட் எல்லாம் தடங்கலாகுது. நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய எல்லாமே சக்ஸஸாக பண்ணியிருக்கீங்க, எல்லாமே ஓகே. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் வந்து வரமாட்டேங்குது. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வர வேண்டிய இடத்துல உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் வருது, வரமாட்டேங்குது, லாக் ஆகிடுது. உங்களுடைய உங்களுடைய ப்ராஃபிட் எல்லாமே லாக் ஆகுது. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த காரியங்களை எப்படி செஞ்சீங்க, நேர்மையான வழியில் செஞ்சீங்களா, இல்லை யாரையாவது ஏதாவது கஷ்டப்படுத்தி யார்கிட்டையாவது எதையாவது அபகரித்து அது மூலமாக நீங்கள் வந்து ஆதாயத்தை அடைய பார்க்குறீங்களா, நீங்கள் எப்படி அந்த ஒர்க்கை பண்ணியிருக்கீங்க, அதுதான் கர்மா. அப்போது அங்கே உங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மார்ஜினை தான் உங்களுக்கு மாந்தி வந்து கொடுப்பாரு. மீதியை லாக் பண்ணி எடுத்து வச்சுடுவார். ஸோ அந்த இடத்துல நீங்கள் எதை திருத்திக்கணும்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம், நீங்கள் செய்த கர்மங்களை நீங்கள் திருத்திக்கணும். அங்கே தான் லாபம் வரும். இது வந்து தொழிலுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் இருக்கிற அத்தனைக்கும் பொருத்தமானது. இந்த இடத்துலையும் மாந்தி வந்து உட்கார்ந்து யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறத டிசைட் பண்ண வேண்டியவர் சனீஸ்வரன். ஸோ அந்த பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய மகரம் கும்பம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு ஏரியா அது. அந்த இடத்துல மாந்தி உட்கார்ந்துருக்குன்னும் போது அது வந்து ரொம்ப வந்து கர்மா ரிலேட்டடான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சரி, பன்னெண்டில் இப்போ ஒருத்தருக்கு மாந்தி உட்கார்ந்துருக்கிறாரு. பன்னெண்டாம் பாவத்தில் மாந்தி வந்து தனித்திருக்காரா, கூட யார் யார் இருக்கா, மற்ற கிரகங்கள் யார் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து இந்த பலன்கள் வந்து மாறுபடும். இது வந்து பன்னெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு ஜாதகருக்கும் முக்தி அடையக்கூடிய, மோட்சம் அடையக்கூடிய, உயிரை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு கடைசி கட்டம்.
சரிங்களா? இந்த இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி உட்கார்ந்துருக்குன்னா முக்தி கிடைக்கிறதுக்கு, மோட்சம் கிடைக்கிறதுக்கு தடையாக மாந்தி உட்கார்ந்துருக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா உயிரை விட்டு நீங்கள் நம்ம போகிற ஒரு காலம் அது. அந்த இடத்துல மாந்தி உட்காந்துருக்குன்னா நம்ம எதை வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு முக்தி மோட்சத்தை தானே நம்ம எல்லாருமே முக்கியமான ஒரு விஷயமா தேடுவோம். ஐயோ போதும் இந்த மனித பிறப்பு அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல மாந்தி உட்காந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்திக்கு போக தடையாக இருக்குது, மோட்சத்துக்கு போக தடையாக இருக்குது, அந்த இடத்துல நம்மளால் போக முடியாது அப்படின்னு அர்த்தம். அதை போக முடியாதுன்னா முடியாதுன்ட்டு கிடையாது. சப்போஸ் அது கூட உட்காந்துருக்கு, கேதுவும் சேர்ந்து உட்காந்துருக்குன்னா வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட்டு தடையாக இருக்குது. ஒரு ஆன்மீகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சாதனையை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அங்கே வந்து தடையாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப முக்தி மோட்சத்துக்கு போகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் நமக்கு வேணும்? நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும், நிறைய தர்மங்கள் பண்ணியிருக்கணும், நிறைய தானங்கள் பண்ணியிருக்கணும், நல்ல கர்மங்கள் வாழ்நாள் எல்லாம் நம்ம வந்து செஞ்சுருக்கணும். அப்போ தான் நம்மளால் முக்தி மோட்சத்துக்கு போக முடியும். அந்த இடத்துல ஒருத்தருக்கு மாந்தி இருக்குன்னா சரியான பரிகாரங்கள், வாழ்க்கையில் பின்னோக்கி போய் செய்து வந்த கர்மங்கள் அத்தனையும் அனுஷ்டித்து அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் பிராரப்தம். சரி, இப்போ இந்த மாந்திக்குன்னு சில வித பூஜா முறைகள் இருக்குது. இந்த பூஜா முறைகளை நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்து இதை நிவர்த்தி பண்ணிக்கிற பட்சத்தில் இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் மாந்திக்குன்னு சில பூஜா பரிகாரங்க முறைகள் வந்து இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இது சக்ஸஸ் ஆகும். அதே நேரத்தில் செய்த பிறகு செய்த தவறையை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாந்திங்கிறத ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சித்தர்களின் வாக்குப்படி சித்தர்கள் எழுதி வைத்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஜோதிட சாஸ்திரங்கள் நூல்கள்லேருந்து எடுத்ததில் இது வந்து ஒரு பிராரப்த கர்மா அப்படிங்கிறத தெளிவாக எழுதியிருக்காங்க. நாம் செய்கிறது தான் ஒரு கர்மாவாக உரண்டு வந்து நிற்கும். இது வந்து பிராரப்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிராரப்தத்தை முறையாக நீங்கள் ஆலோசனை எடுத்துக்கிட்டு, முறையான ஒரு அஸ்ட்ராலஜி கவுன்சிலிங் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இதை செய்யும் பட்சத்தில் இதிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக வெளியே வந்து வாழ்க்கை ஒரு புதிய கோணத்தில் புதிய பாதை வந்து உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி வாகை கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். சிவாய நம, சித்தாய நம.